வாங்க கயல் சிஸ்டர் லைக்கு அண்ணா. காலை வணக்கம் அண்ணா. வணக்கம் வணக்கம் வணக்கம். உங்களுக்கும் இனிய காலை வணக்கம். எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? இதோ வந்துட்டாங்களே தலை, பெரிய யூடியூபரு. வாங்க லட்சுமி சிஸ்டர். தலையா? நான் எதுக்கு தலை? ஹாப்பி மார்னிங் சகோ. ஹார்ட் எடுத்துக்கிறேன். ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. ம் அப்புறம் டீ காஃபி டிஃபன் ஆச்சா? லட்சுமி சிஸ்டர் வணக்கம் சொல்றாங்க. கயல் சிஸ்டர். ம் நானா பெரிய யூடியூப் முத்து உண்மைதான். சாப்பிட்டீங்களா அண்ணா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் கயல். இட்லி சாப்பிட்டு வந்தேன். கயல் சிஸ்டர் வணக்கம் சொல்றாங்க. லட்சுமி சிஸ்டர் இன்று நூறு பார்ப்போம். அப்பா சாமி, அந்த அளவுக்கு நம்ம சேனல் இல்லை. ம் முருகன் சகோ டிஃபன் சாப்பிட்டீங்களா? இட்லி சாப்பிட்டு வந்துட்டேன் சிஸ்டர். கயல் சிஸ்டர் டிஃபன் சாப்பிட்டீங்களான்றாங்க லட்சுமி சிஸ்டர். ம் முத்துக்கே ஒரு அப்சேஷன் ஆயிடுச்சு. என்னடா அது நம்ம லைவ் அது இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, இவ்வளவு லைக் வருதுன்னு. எனக்கு சிரிப்பா தாங்கல.
சாப்பிட்டேன் சிஸ்டர், தோசை தக்காளி சட்னி. நீங்க என்ன சாப்பிட்டீங்க அப்படின்றாங்க கையில. ஆளே இல்லாத இடத்தில் வண்டி நிக்குது. ஆளே இல்லாத இடத்துலயா? போனோம் போ. சூப்பர் சிஸ்டர் அப்படின்றாங்க லட்சுமி சிஸ்டர். பாரு, எனக்கு ஜீரோவில் காட்டுதுன்னா என்ன பண்றது? அண்ணா நீங்க என்ன ஒர்க்கு பாக்குறீங்க? ஐயோ, இது கூட தெரியாம தாங்கிறியா நீ கயல்? ஆ, டிரைவிங்கையும். ஆமா முருகன், என்னன்னா தெரியல, வேற லெவல் போச்சு இன்னைக்கு முத்துல. அதை தான் நானும் நினைக்கிறேன், என்னடா இது? முருகன் சகோ முத்து பாவம் கஷ்டப்படுது, கஷ்டம். ஆமா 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 ஆமா. ஓ அப்படியா, சூப்பர் அண்ணா, ஹார்ட் எடுத்துக்கிறேன், சந்தோஷம் மகிழ்ச்சி. கயல் சிஸ்டர், என்ன கொடுமை, ஜீரோவிலே காட்டுது எனக்கு. முருகன் சகோ முன்னாடி நின்று, காருக்கு முன்னாடி நின்று ஒரு டான்ஸ் போடுங்க. ம், போடலாம் கண்டிப்பா. சரிங்கண்ணா, கடைக்கு கிளம்பணும். ஓகே ஓகே கயல், ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம் மகிழ்ச்சி. வேலையை பாருங்க. கயல் சிஸ்டர் சி எமக்கு கார் ஓட் ஓட்டுகிறார். வணக்கம் அண்ணா, வாங்க குயின், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம் லைவ் வந்ததுக்கு. டிஃபன் சாப்பிட்டாச்சா? லட்சுமி சிஸ்டர் பாய் சொல்றாங்க. கயல் லைக்கு முந்நூறு. வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை. சாப்பிட்டீங்களா அண்ணா? இட்லி சாப்பிட்டு வந்தேன் குயின், நீங்க சாப்பிட்டீங்களா? உப்புமா சாப்பிட்டேன் அண்ணா. அது தப்புமா, எனக்கு பிடிக்காதும்மா உப்புமா. எனக்கு மூன்று காட்டுது. ஓ, எனக்கு ரெண்டு காட்டுது. விடுங்க, ஏதோ இருந்தா நாம பேசுறோமா அவ்வளோதான்.
அப்புறம் என்ன என்ன மானிட்டேஷன் ஆயிட்டீங்களா? மானிட்டேஷனா? வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. யார் நம்ம சேனலா? வாய்ப்பே கிடையாது. நம்ம என்ன குபேர லட்சுமி மாரி யூடியூப் யூடியூப்ரா என்ன சொல்லு? குயின் சிஸ்டர் காலை வணக்கம் சொல்றாங்க. லட்சுமி சிஸ்டர் எனக்கு நாலு லைக்கு காட்டுது அண்ணா. ஆமாம் ஆமாம், ஒன்று எனக்கு கம்மியாக தான் காட்டும். லட்சுமி வணக்கம் சொல்றாங்க. குயின் காலையிலே பட்டையை கலப்புது வெயில், என்ன பண்ண போறேன்னு தெரியல. ம் இன்னும் ஒரு ரெண்டு போண்டா துண்டு காய் பண்ணுவோம். குயின் சிஸ்டர் சாப்பிட்டீங்களா, எப்படி இருக்கீங்க அப்படின்றாங்க லட்சுமி சிஸ்டர். நான் நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா, எப்படி இருக்கீங்க லட்சுமி சிஸ்டர் அப்படின்றாங்க குயின். ம் உங்களுக்கு பிடிக்கலைன்னா மற்றவங்களுக்கு பிடிக்காது. நான் அப்படி சொல்லல, எனக்கு பிடிக்காதுன்னு சொன்னேன். உப்புமா எனக்கு பிடிக்காது. அப்படி கேளுங்க. ம் இதோ வந்துட்டாங்க பாரு வாய்தாவுக்கு. அப்படி கேளுங்க. ம் என்னைய எதுக்கு எடுக்கிறீங்க, நான் பாவம் தானே. என்ன எதுக்கு எடுக்கிறீங்க, நான் பாவம் தானே. Okay okay. ம் முத்து லைவ் பாவம். இதோ வந்துட்டாங்களே வளர் சிஸ்டர், என்ன லைவ் முடிச்சிட்டாங்களா? இனிய காலை வணக்கம். வாங்க சிஸ்டர், இனிய காலை வணக்கம் உங்களுக்கும். என்ன எமோஜி அது குயின்? என் கமாண்டு படிக்கல. ஐயோ ஒரே நிமிஷம் இரு குயின். மலர் சிஸ்டர் காலை வணக்கம் சொல்றாங்க. லட்சுமி சிஸ்டர் வணக்கம் சொல்றாங்க. வளர் சிஸ்டர், வளர் அக்கா வணக்கம் சொல்றாங்க. குயின் இது ஆள் கமாண்ட் கொடுத்துட்றேன் பார்ப்போம். ஆல் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் சொல்லிட்டாங்க வளர் சிஸ்டர். அவள் தான் சூப்பர்.
எதுக்கு ஒவ்வொருத்தருக்கா சொல்லு இருக்கணும் சொல்லு. லவ்லி வணக்கம் சொல்றாங்க வளர் சிஸ்டர். தட்டி பார்ப்பேன் கொட்டாங்குச்சி லைக் போட்டேன். ரொம்ப சந்தோஷம் வளர் சிஸ்டர், மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி. நாலு லைக்கு, ஒரு ஆள் தான் ஃபாலோ பண்றாங்க போல. என்ன கொடுமை இது. லட்சுமி சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? லவ்லி சாப்பிட்டீங்களா? எல்லோரும் முருகன் அண்ணா சாப்பிட்டீங்களா? எல்லாரும் சாப்பிட்டோம், நாங்களும் சாப்பிட்டேன். ஹார்ட் எடுத்துக்கிறேன். ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. ஒருத்தர் சொன்னாங்க, முருகன் சகோ இன்னைக்கு காலைல லைவ் போடுங்க, வாசு நல்லா வரும் அப்படின்னு. நான் சாப்பிட்டேன் வளர்றக்கா, நீங்க சாப்பிட்டீங்களா அப்படின்றாங்க குயின். ம் All friends bye, live owner bye. Okay okay, ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும் வளர் சிஸ்டர். பாய் பாய். மீண்டும் உங்கள் நேரலையில் சந்திப்போம். வந்தேன் நான் வந்து லைக் போட்டு வண்டி எடுத்துட்டு வரேன், அதனால லைக் மட்டும் போட்டுட்டு பாய் சொல்லிட்டு வந்தேன். வாயில என்னத்தை போட்டு அரைச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டேன் அண்ணா. வாயிலையா? போண்டா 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 வீட்டுல செஞ்சாங்க இன்னைக்கு. இல்ல சிஸ்டர், கடை இப்பதான் பெருக்கி கொண்டு இருக்கு. கடவுளே, கடை பெருக்கத்துல கடை பெருக்கிக்கிறீங்களா? பெருக்குங்க. எங்க ஒரு ஆளை காணோம், நேத்தும் இல்லை இன்னைக்கும் இல்லை. ம் சாயங்காலம் ஈவினிங் லைவும் வரல, என்னாச்சுன்னு தெரியலையே. லட்சுமி சிஸ்டர் அப்போ ஜீரோவிலேயே காட்டுது, ஒரு ஆள் காட்டுது போ. மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது. ஓ ஓ இல்ல, ஈ ஈ ஓ ஓ இல்ல, ஓ ஓ இல்ல, இ ஹி அவ்வளவுதான். என்னன்னு தெரியல உங்களுக்கு, குடு குடுக்கல என்னன்னு தெரியல, என்ன என்னன்னு தெரியல உங்களுக்கு குடுக்கல, புரியலையே. போண்டாவா? இருக்கட்டும் இருக்கட்டும்ன்றாங்க குயின்னு. இந்த பாட்டை விடவே மாட்டீங்களா முருகன் சகோ? அதான் வாயில வருது, நான் என்ன செய்ய? ம் முருகன் நோட்டிஃபிகேஷன் போகலை என்று நினைக்கிறேன். அப்படிதான் இருக்கும் நானும் நினைக்கிறேன். என்னடா மெசேஜ் தினசரி? ம், அப்படிதான் இருக்க நினைக்கிறேன் நானும். பார்ப்போம். நம்மளாம் முத்து ஓரங்கட்டி முன்ன போயாச்சு. சமையல் மாஸ்டர் போல முத்துகிருஷ்ணன் வெங்காயம் உரிச்சிக்கின்னு லைவ் ஓடிங்குது. வெங்காயம் உரிச்சிக்கிறாங்க சமையல் கட்டில். சமையல் வேலைக்கு போறாங்களா என்னன்னு ஒன்றும் புரியலையா? நியூஸே வரவில்லை. ஆமா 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 ஆமா. கட் பண்ணி மறுபடியும் போட்டு பாருங்க. Okay sister, okay okay. நானும் அதை தான் உங்ககிட்ட சொல்ல நின்னேன். கட் பண்ணி போட்டு பார்க்குறேன்.